அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு மாரடைப்பு வருமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். 25 முதல் 40 வயதுகளில் உள்ளவர்களில் பலரும் இதய நோயால் அவதிப்படுவதையும் மாரடைப்புக்கு உள்ளாவதையுமே அடிக்கடி கேள்விப்படுகிறோம். நீரிழிவு, இரத்த அழுத்தம், அதிக கொலஸ்ட்ரால், உடற்பயிற்சிகளே செய்யாதது ஆகியவையே மாரடைப்புக்கான காரணிகள் என்று பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெண்களுக்கு மாரடைப்பு ஏற்பட இன்னொரு காரணமும் இருக்கிறது. கர்ப்ப காலத்தில் அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்படலாம். அதற்கு ஸ்பான்டேனியஸ் கரோனரி ஆர்டரி டிசெக்ஷன் என பெயர். கரோனரி ஆர்டரி எனப்படும் இரத்த குழாய் தான் இதயத்திற்கு இரத்தத்தை சப்ளை செய்கிறது. இதயத்தில் internal layer, middle layer, external layer என மூன்று விதமான லேயர்கள் இருக்கும். ஸ்பான்டேனியஸ் கரோனரி ஆர்டரி டிசெக்ஷன் பிரச்சனையில் இன்டர்னல் லேயர் கிழியும். அதன் விளைவாக மாரடைப்பு ஏற்படும். உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் இதற்கான ரிஸ்க் இருக்கிறது. கர்ப்ப காலத்தில் ஏற்படுகிற ஹார்மோன் மாற்றங்களும் இதற்கொரு காரணம். உடலின் இணைப்பு திசுக்கள் பலவீனமாக இருப்பவர்களுக்கும் இப்படி நிகழலாம். இணைப்பு திசுக்கள் பலவீனமாக இருப்பது என்பது இரத்த குழாய்களில் மரபணு தொடர்பாக ஏற்படுகிற ஒரு பிரச்சனை. மிகவும் வயதானவர்களுக்கும் அதீத இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கும் இந்த ரிஸ்க் உண்டு. அசௌகரியத்தையோ அறிகுறிகளையோ உணர்ந்தால் உடனடியாக மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். அது இரத்த குழாய்களில் கொழுப்பு படிந்ததன் காரணமாக ஏற்பட்ட ஹார்ட் அட்டாக்காக அல்லது ஸ்பான்டேனியஸ் கரோனரி ஆர்டரி டிசீஸ் பாதிப்பால் ஏற்பட்டதா என்பதை மருத்துவர் கண்டுபிடிப்பார். பாதிப்பின் தீவிரத்தை பொறுத்து ஆஞ்சியோகிராம் செய்வது முதல் மருந்து மாத்திரைகள் பரிந்துரைப்பது வரை எந்த சிகிச்சை அவசியம் என்பதையுமே மருத்துவர் முடிவு செய்வார். பெரும்பாலும் இந்த பிரச்சனை கருவில் உள்ள குழந்தையை பாதிக்க வாய்ப்பில்லை என்பதால் அது குறித்து தேவையற்ற பயம் கொள்ள வேண்டாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.